வணக்கம் நண்பர்களே, இன்றி நம்ம வீடியோல மொபைல்ல ஃப்ரீயா கிடைக்கிற ஒரு சூப்பர் ஆப் பற்றி பேச போறோம். அதுதான் ToonApp. இந்த ஆப்பை யூஸ் பண்ணி சாதாரண குழந்தை போட்டோவை கார்ட்டூன் கியூட் அனிமேஷன் மாதிரி கன்வெர்ட் பண்ணலாம். Play Store and App Store இரண்டிலும் கிடைக்கும். டவுன்லோட் பண்ணிக்கிட்ட அப்புறம் ஓபன் பண்ணினா சிம்பிள் இன்டர்ஃபேஸ் வரும். அப்லோட் போட்டோ ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்க குழந்தை போட்டோவை செலக்ட் பண்ணுங்க. சில செகண்ட்ஸுக்குள்ள ஆப் ஆட்டோமேட்டிக்கா கார்ட்டூன் லுக்கு கொடுத்துவிடும். இங்க நிறைய கார்ட்டூன் ஃபில்டர்கள் இருக்கு. Baby doll look, cute kids look, funny cartoon look. ஒவ்வொரு ஃபில்டருக்கும் வெவ்வேறு ஸ்டைல் இருக்கும். அதனால உங்க விருப்பப்படி சூஸ் பண்ணிக்கலாம். பேக்ரவுண்ட்ல கலர்ஃபுல் பிரேம்கள், ஸ்டிக்கர்கள், ஸ்பார்கிள்ஸ் எல்லாம் சேர்க்கலாம். எக்ஸாம்பிள், பர்த்டே ஃப்ரேம் போட்டு பேபி போட்டோவை கார்ட்டூனா எடிட் பண்ணலாம். சில ஃபில்டர்ஸ் பிரீமியமா இருக்கும், ஆனா பேசிக் ஃப்ரீ ஃபில்டர்ஸ் போதும் நல்ல கார்ட்டூன் எஃபெக்ட் தர. ஃப்ரீயா சேவ் பண்ணினா சம்டைம்ஸ் ஸ்மால் வாட்டர் மார்க் வரும், அதையும் கிராப் பண்ணி யூஸ் பண்ணலாம். அது கார்ட்டூன் பேபி வீடியோ கிரியேட் பண்றதுக்கு காசு கட்ட தேவையில்லை. நூறு போட்டோ எடிட் முடிச்ச பிறகு அதை ஸ்மால் வீடியோ எஃபெக்டாவும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். Example, cartoon baby blinking, light animation background, sparkle effects. இது யூடியூப் ஷார்ட்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கு பர்ஃபெக்ட். இது போல சிம்பிளான யூஸ்ஃபுல்லான ஃப்ரீ ஆப்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. உங்க குழந்தை கார்ட்டூன் எடிட்ஸ் ரெடியானா காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில இன்னும் ஒரு ட்ரெண்டிங் ஆப்பை ஷேர் பண்றேன். நன்றி.